அமெரிக்க அதிபராக பதவியேற்ற trump முதல் நாளே அதிரடியாக பல உத்தரவுகளை பிறப்பித்தார். குறிப்பாக பிறப்புரிமை அடிப்படையில் வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது குறித்து முதல் நாளே நிர்வாக உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். இது பெரும் சர்ச்சையை கிளப்பிய நிலையில் இந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து அங்குள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றப் போகிறேன் என்பதை முன்னிறுத்தியே trump இந்த முறை தேர்தலை சந்தித்தார். இதற்கு america மக்களிடையே நல்ல ஆதரவும் இருந்தது. அதன்படி அமெரிக்க அதிபராக பதவியேற்ற trump முதல் நாளே இது தொடர்பான நிர்வாக உத்தரவை பிறப்பித்தார். அதாவது பிறப்புரிமை அடிப்படையில் வழங்கப்படும் குடியுரிமையை நிறுத்துவது தொடர்பாக நிர்வாக உத்தரவை பிறப்பித்திருந்தார். அமெரிக்க சட்டப்படி பெற்றோர் சட்டவிரோதமாக america நுழைந்திருந்தாலும் கூட அவர்களுக்கு america குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும். இந்த விதியை நீண்ட காலமாகவே trump கடுமையாக விமர்சித்து வந்தார். இது அபத்தமானது என்றும் இதை ரத்து செய்வேன் என்றும் கூறி வந்தார். சொன்னது போலவே முதல் நாளே பிறப்புரிமை அடிப்படையில் குடியுரிமை வழங்கும் சட்டத்தை ரத்து செய்து நிர்வாக உத்தரவுகளை பிறப்பித்தார். இந்த உத்தரவின் அடிப்படையில் இனி பிறப்புரிமை அடிப்படையில் புலம்பெயர்ந்தோரின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கப்படாது. ட்ரம்பின் இந்த உத்தரவுப்படி சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள், கல்லூரி படிப்பிற்கு வந்தவர்கள், தற்காலிக தொழிலாளர்களாக வேலை செய்ய வந்தோர் ஆகியோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கும் கூட பிறப்புரிமை அடிப்படையில் குடியுரிமை வழங்கப்படாது. இந்த புதிய விதிகள் பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. இது america பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் அங்குள்ள புலம்பெயர்ந்தோர் பலரும் அவசர அவசரமாக சிசேரியன் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்வதும் கூட அதிகரித்துள்ளது. இதற்கிடையே ட்ரம்பின் இந்த நிர்வாக உத்தரவுக்கு எதிராக அங்குள்ள பெடரல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ஜான்சி கோஹனூர் இந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். ட்ரம்பின் நிர்வாக உத்தரவுக்கு எதிராக அங்குள்ள பல்வேறு மாகாண அரசுகள் வழக்கு தொடர்ந்த நிலையில் அதில்தான் நீதிபதி ஜான்சி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இது அப்பட்டமான அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான உத்தரவு என்று குறிப்பிட்டு இந்த உத்தரவுக்கு இடைக்கால தடையை விதித்திருக்கிறார். நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு ட்ரம்புக்கு பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வழக்கில் வரும் காலங்களில் நீதிமன்றம் என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிக்கப் போகிறது என்பதும் முக்கியம். ஏனென்றால் america பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக குடியேறி வாழ்ந்து வருகின்றனர். இந்தியாவிலிருந்தும் கணிசமானோர் அங்கு குடியேறியுள்ளனர். இதன் காரணமாகவே ட்ரம்பின் நிர்வாக உத்தரவுக்கு எதிரான நீதிமன்ற தீர்ப்பு கவனம் பெற்றுள்ளது.